ஓம் நமச்சிவாய. அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக உங்களை எல்லோரும் அன்போட வரவேற்கிறேன். இப்போ இன்னைக்கு நாம் ரஜ்ஜு பொருத்தம்னா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதிவுகளை ரஜ்ஜு பொருத்தத்துக்குள்ளே வரக்கூடிய பாத ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, உதர ரஜ்ஜு, கண்ட ரஜ்ஜு போன்றவைகளை வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு கடைசியாக இருக்கக்கூடிய சிரசு ரஜ்ஜு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு பையனோ பொண்ணோ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய பிறந்த ஜாதகம் ரெண்டு பேருக்குமே செவ்வாயுடைய ஜாதகமாக அதாவது செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருந்தால் அது வந்து சிரசு ரஜ்ஜு. இப்போ செவ்வாய்க்கு சொந்தமான நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து மிருகசீரிஷம், இன்னொன்று வந்து சித்திர நட்சத்திரம், இன்னொன்று வந்து அவிட்ட நட்சத்திரம். அப்போ இந்த மூணு நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் வந்து செவ்வாய். இப்போ ஒரு பையன் அவன் வந்து பிறந்தது வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம், பொண்ணு அவ பிறந்த நட்சத்திரம் வந்து அவிட்ட நட்சத்திரம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அங்கே வந்து இவங்களுக்கு வந்து ரஜ்ஜு தட்டுது. ரஜ்ஜு தட்டுதுன்னா அங்கே வந்து அந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம். சரி, இந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லை அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு பொதுவான ஒரு கருத்து நிலவுது. இப்போ ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் யாராவது கல்யாணம் பண்ணிட்டா கொஞ்ச நாள்லேயே வந்து கணவனோ மனைவியோ யாராவது ஒருத்தங்க இறந்துருவாங்க அப்படிங்கிற பொதுவான ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் ஜாதகத்தில் அப்படி நம்ம நேரடியாக அப்படிலாம் பலன் சொல்ல முடியாது. இப்போ இங்கே வந்து இந்த சிரசு ரஜ்ஜு, அதாவது சித்திரை, அதாவது செவ்வாய்க்கு உண்டான நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திர நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஆணோ பொண்ணோ இவர் ரெண்டு பேருமே ஒரே நட்சத்திரமாக கூட இருக்கலாம். இந்த மூணு நட்சத்திரத்துக்குள்ளே பிறந்தவங்க வந்து கல்யாணம் பண்ணும்போது இங்கே வந்து சிரசு ரஜ்ஜு ஏற்படும். சரி, இந்த சிரசு ரஜ்ஜத்தால் வந்து என்ன விதமான பலன்கள் ஏற்படலாம், இல்லை என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்னா, பிள்ளைக்கு கண்டமாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே வந்து ஒரு தம்பதியர் அவங்க வந்து இந்த மூணு நட்சத்திரத்துக்குள்ளே இருக்காங்க, அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்கிறக்கா அவங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகள் எதுவும் உருவாகாது. அவங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவங்க ஏதோ ஒரு பெரும் கஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்கிறதா அது வந்து விதி. ஆனால் இது அப்படி நம்ம நேரடியாக ஒரு பையனும் பொண்ணும் கல்யாணம் அவங்க வந்து இந்த சித்திர நட்சத்திரம் அவங்களுடைய பிறந்த நட்சத்திரமாக இருந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கிறதுக்காகவே அவங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய சிக்கலை அனுபவிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள், அந்த மாதிரி ஒரு கிரக நிலைமைகள் அவங்க பிறந்த ஜாதகத்தில் வந்து இருக்கணும். அதாவது கணவனுக்கு இருக்கணும், மனைவிக்கு இருக்கணும். இப்போ ரெண்டு பேருடைய ஜாதகத்துலேயும் அஞ்சாம் இடம் ரொம்ப முக்கியமானது. அஞ்சாம் இடம்ங்கிறது வந்து குழந்தைகளை வந்து குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி புத்திரகாரகன், அதாவது பிள்ளைகளில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் காரகத்துவம் உள்ள ஒரு கிரகம் அப்படின்னா குரு. எங்கள் 5ஆம் இடத்து அதிபதியும் குருவும் கணவனுடைய ஜாதகத்திலேயோ இல்லை மனைவியுடைய ஜாதகத்திலேயோ கடுமையான பிரச்சனைகளில் வந்து இருக்குது, இல்லை அதனுடைய கிரக நிலைமைகள் வந்து சரியில்லை அப்படின்னா அவங்களுடைய வாழ்நாளில் பிள்ளைக்கு கண்டமாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பிள்ளை அந்த அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கருவிலே வந்து அவங்களுக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஆயிரும், அதாவது கருச்சிதைவு வந்து உண்டாயிரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்களில் என்னென்ன நடக்குது, ஒரு சில நேரங்களில் தாயும் தகப்பனும் விரும்பியே அந்த கருவை வந்து சிதைச்சிடுறாங்க, அதாவது கொலை பண்ணிடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க தாயும் தகப்பனும் முடிவு பண்ணியே அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய வந்து கொன்னுடுறாங்க. அப்படின்னா அதுவும் கூட ஒரு வகையில் புத்திரம், அதாவது பிள்ளைக்கு கண்டமாம், அந்த பிள்ளைக்கு கண்டமாம் ஆக்சுவலாக. அப்போ ஒரு சிலருக்கு வந்து வயிற்றுல பிள்ளை இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில் அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதுவும் இந்த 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 பிள்ளைக்கு கண்டமாம்ங்கிற கேட்டகரியில் வந்துடலாம். ஏதோ ஒரு வகையில் அந்த குழந்தைக்கு ஆக்சுவலாக, அதாவது உடல்நலம் சம்மந்தப்பட்டதுலையோ இல்லை உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ ஏதோ ஒரு கடுமை காமிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுடலாம். ஆக இது வந்து நம்ம அந்த பையனுடைய அந்த பிள்ளையோடைய தாய் தகப்பன், அதாவது இவங்க கல்யாணம், அதாவது ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ண ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த தம்பதியருடைய ஜாதகத்தை பார்த்தாலே அந்த மாதிரி ஒரு கிரக நிலைமை இருக்கா, அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் பிற்காலத்தில் உண்டாகுமா, அப்படி உண்டானா அது விளைவுகள் வந்து என்ன மாதிரி இருக்கும், எந்த காலகட்டத்தில் இருக்குங்கிறத அவங்க ஜாதகத்தில் பார்க்கலாம். அப்படி எதுவுமே இல்லை. இப்போ வந்து ஒரு பையன் அவனும் வந்து இந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கான், ஒரு பொண்ணு அவளும் அந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கா, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டு பேருடைய ஜாதகத்துலேயும் அந்த மாதிரி கிரக நிலைமைகள் எதுவும் இல்லை. அதாவது பிள்ளைக்கு வந்து ஒரு சோகம் இல்லை, பிள்ளையை பறி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு துக்கம், அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை அப்படின்னா தாராளமாக அவங்க வந்து கல்யாணம் பண்ணலாம். கல்யாணம் பண்ணால் அவங்களுடைய கல்யாண வாழ்க்கையில் இது வந்து பெரிய அளவில் எந்த விதத்துலையும் பிரதிபலிக்காது. ஆனால் அந்த பையனுடைய ஜாதகத்திலேயோ இல்லை அந்த பொண்ணுடைய ஜாதகத்திலேயோ ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா கூடுமான வரைக்கும் அந்த கல்யாணத்தை தவிர்க்கிறது வந்து நல்லது. அப்போ பதிவில் இறுதியாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, பையனும் பொண்ணும் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்து கல்யாணம் பண்ணிட்டாலே இறந்துருவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இவங்களுக்கு வந்து ஆயுளுக்கு எந்த விதத்துலையும் பங்கம் இருக்காது. இவங்க பெறக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு கஷ்டங்கள் பிரச்சனைகள் உருவாகலாம். அதுவும் கூட அந்த பையனுடைய ஜாதகம் அந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலைகள் இருக்கா, அந்த மாதிரி கிரக நிலைமைகள் இருக்காங்கிறது அடிப்படையில் தான் அதை வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். அதுவும் எந்த காலம் வரும், அது எந்த விதத்தில் வரும், அது எவ்வளோ தூரம் வேகமாக இருக்குங்கிறதெல்லாம் அந்த தம்பதியினருடைய ஜாதகத்தை, ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் பார்த்து முடிவு பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாலே கூடுமான வரைக்கும் திருமணத்தை தவிர்க்கிறது நல்லது. இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்துலையுமே பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை 100க்கு 100 தவிர்க்கிறது நல்லது. இது போன்ற மேலும் பல நல்ல பதிவுகளை வரக்கூடிய காலங்களில் நம்ம வந்து பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து எங்கள் அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு உங்கள் ஆதரவை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.